வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜ் Varatharajan. என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுனம் மின்னுவதெல்லாம் பொன்னாகும் வாழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரப்போகிறது. அன்னைக்கு தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுனம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year B S S diploma in astrology and one year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிதுனம் மின்னுவதெல்லாம் பொன்னாகும் வாழ்வு. வாங்க. மிருகசீரிஷம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டும் புதனை ராசிநாதனாக கொண்டும் உள்ள ராசி மிதுன ராசி. இந்த ஆண்டு அனைத்து விஷயங்களிலும் இருந்து தொய்வு நிலை, தேக்க நிலை முழுவதுமாக மாறிவிடும். உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். பொது நல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்தில் சம்பந்தம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். தனித்து நின்று போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். கடினமான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிப்பீர்கள். உங்களின் உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நடையில் ஒரு மிடுக்கு உண்டாகும். உங்களின் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்வீர்கள். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீர்கள். சிலருக்கு நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறும் பாக்கியமும் உண்டாகும். குடும்பத்தில் குதூகூலம் நிறையும். மகிழ்ச்சி தரும் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலம் வருமானமும் பெருகும். உங்கள் செயல்கள் நேர்மையான பாதையில் செவ்வனே செல்லும். அனைவரின் பாராட்டுக்களையும் பெறுவீர்கள். வெளி மனிதர்களால் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இருப்பினும் அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட சமாளிப்பீர்கள். குடும்பத்தினர் அனைத்து விஷயங்களிலும் ஆதரவாக இருப்பார்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக நடந்து கொள்வார்கள். நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி என்று பார்த்தோமேயானால் பங்குச்சந்தை முதலீடு போன்ற இனங்கள் மூலம் திடீர் பணவரவு உண்டாகும். ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களில் அனைத்து லாபங்களையும் பெறுவீர்கள். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். சொத்துக்கள் புதிதாக வாங்குவதற்கும் புதுப்பிப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கியம் என்று பார்த்தால் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே வேளையில் கடுமையான பணிச்சுமையால் பலருக்கு சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகள் கசக்கி புழிந்துவிடும். உடலில் அவ்வப்போது சோர்வு உண்டாகும். சிறு உடல் உபாதைகள் தோன்றி மறையும். பெண்களுக்கு கணவருடன் ஆன ஒற்றுமை சுமாராகவே இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உள்ள பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டு அமைதி காப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் இந்த ஆண்டில் கடின உழைப்பை தாரக மந்திரமாகிக் கொண்டு செயலாற்றவும். சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் பணியாற்றினால் மேல் அதிகாரிகளின் ஆதரவை எளிதில் பெற முடியும். எப்போதும் நிதானமாகவே பேசி சக ஊழியர்களின் அன்பை பெற முடியும். உங்கள் உடல் உழைப்பு இரு மடங்கு வருமானத்தை காண்பீர்கள் கொடுக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்களும் பலன் தரும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சாதகமாக முடிவடைந்தாலும் உங்கள் செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டவும். மற்றபடி சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடிச் சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். புதிய முதலீடுகளாகவும் துணிந்து செய்யலாம். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்க்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வார்கள். தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வார்கள். கட்சி மேலிடத்தின் ஆதரவுடன் மனதிற்கினிய பொறுப்புகளை பெறுவீர்கள். உயர்ந்தவர்களின் நட்பு கிடைக்கும். கட்சி பணிகளில் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் எவரையும் குறைத்து மதிப்பிடாமல் செயலாற்றவும். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற கௌரவமும் கட்டாயம் உண்டாகும். பணவரவில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகளை பெறுவீர்கள். அமைதியாக செயலாற்றுவீர்கள். சில விரயங்கள் அவ்வப்போது உண்டாகும் என்பதால் சேமிப்பு விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டை பெறுவார்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். பெற்றோர்களின் அறிவுரைப்படி நடந்து கொள்வது மிகவும் சிறப்பானதாகும். மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு லாபம் அதிகரிக்கும். பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் இலக்கிய துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். விற்பனை தொழில் செய்வோர் லாபம் அதிகரிக்கும். தங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வார்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய உத்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவார்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகள் மூலம் வெற்றியும் காண்பீர்கள். திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களைச் சேர்ந்தவர்கள் நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டு கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குறையும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். எதிலும் சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம்.
மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கிடைக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் சேர்ந்தவர்கள் இந்த ஆண்டு பாராட்டுகள் கிடைக்கும். ஆனால் மனக்கவலைகளும் ஏற்படும். உடல் சோர்வு உண்டாகும். ஆன்மீக நாட்டம், மன தைரியம் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உண்டாகும். சாதகமான விஷயங்களை பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு வரும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவார்கள். சங்கட சதுர்த்தி தினங்களில் விநாயகரை வழிபட்டு வந்தால் வாய்ப்புகள் வாயில் தேடி வரும். கடந்த காலங்களில் மிதுன ராசிக்காரர்கள் தொழில் தொடர்பான பல பிரச்சனைகளை சந்தித்து வந்து இருப்பார்கள். வேலைகளில் மிகுந்த அலைச்சல்கள் ஏற்பட்டு இருந்திருக்கும். ஆனால் வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் விஷயங்களில் அசாதாரணமான வெற்றியை கொடுக்க போகிறது. நிலையான வேலை அமையும். அடுத்த இரண்டு வருடங்களுக்கு உங்களை யாராலும் சிக்கவே முடியாது. வேலைகளில் சேர்ந்தால் பணம் சேரும். பணம் சேர்ந்தால் மனம் திடமாகும். சம்பாதிக்கும் பணத்தை சரியான வகைகளில் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானம் திரு சனி அமரும்போது மூணாம் பார்வையாக பனிரெண்டாம் இட விரயஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே தொழிலில் மிக பெரிய வெற்றி தரும். சிறிய கடை வைத்து இருந்தால் அதன் கிளைகளை விரிவுபடுத்த தோன்றும். நிச்சயமாக இந்த எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாக லோன் வாங்கி கூட தொழில்களை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மாமியாரின் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். தர்ம திரிகோணத்தில் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வருகிறார். அப்பாவுடைய பாட்டனார் அல்லது தந்தையின் உடல் நலனில் அக்கறை தேவை. மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக அடுத்த ஆறு மாதத்திற்குள் துபாய், அரபு நாடுகள், மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் துலாமில் விழுவதால் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகம். நீண்ட நாட்களாக குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்கள் நற்செய்திகள் வந்து சேரும். திருமண வரன்கள் கூடி வரும். வீட்டில் அனைத்து சுப காரியங்களும் தொடர்ந்து வேக வேகமாக நடக்கும். எதிர்பாராத சங்கடங்களில் இருந்து வெளியே வந்து விடுவீர்கள். இவ்வளவு நாள் செய்த தவறுக்கு என்ன காரணமென்றே தெரியாமல் இருந்தவர்களுக்கு இனி தெரிந்துவிடும். ஒன்பது மூணுக்கு உரிய பாவகங்களில் ராகு கேது அமரும்போது மதி நுட்பம் அதிகரிக்கும். அதனால் தவறு நேரும் இடங்களை கண்டறிந்து கொள்வீர்கள். மூன்றாம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கும். அதில் கேது உட்காரும் போது இடது காது தொடர்பான பாதிப்புகள் ஏற்படக்கூடும். தொட்டது துலங்கும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு.
ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை இனி டாப் கிளாஸ் தான். சனி பகவானுடைய மாற்றம் சூப்பராக இருக்கிறது. சனியினுடைய பார்வை பலம் மூன்று ஏழு பத்துக்குரிய பார்வைகள் பார்க்கும்போது அபரிமிதமான வெற்றிகளை கொடுக்கும். இந்த ஆண்டு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் அருமையான ஆண்டாக அமையும். தைரியமாக அனைத்தையும் செய்யலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நரம்பு பாதிப்பு, நோய் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழிலில் குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது இடமாகும். மிதுனத்தில் இருந்து பார்த்தால் பத்தாம் வீடு. இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாடுகள் தொடர்புடைய வங்கி பணிகளில் இருப்பவர்கள், குழந்தைகள் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு நன்மை கிடைக்கும். மிதுன ராசியில் குரு வரும்போது புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்தி கூர்மை அதிகரிக்கும். குருவின் உபதேசங்களை வாங்கிக் கொள்வது நல்லது. எந்த விஷயத்தையும் குரு கூடினாலும் பதிவு செய்து வைத்துக் கொள்வது நல்லது. பெரிய ஏற்றத்தை படிப்பில் கொடுக்கும். இரவு நேரத்தில் படிப்பது நல்ல பலன்களை தரும். வீட்டில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் வழிபட்டு பசு நெய் தானம் செய்து வந்தால் நடக்க போகும் நாட்களெல்லாம் நல்ல நாட்களே. மொத்தத்தில் தொண்ணூறு சதவீதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்கும் என்பது உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மின்னுவதெல்லாம் பொன்னாகும் வாழ்வு என்பது பற்றி இந்த சார்ட்ல என்ன கூறுறோம்னா, சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சியில சனி பகவான் காலபுருஷத்தின் பன்னிரெண்டாவது வீடாக மிதுனத்துக்கு பத்தாம் வீடாக வீட்டில் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். உடல் மனம் சோர்வாகும். யோகா உடற்பயிற்சி செய்து உடம்பை ஆக்டிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பதால் வாகனம், வீடு, தாய் விஷயங்களில் வாக்குவாதம் தவிர்க்கவும், கவனமாக இருக்கவும். பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் களத்தேறும் நண்பர்களோடு உறவை நன்கு வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து குருப்பெயர்ச்சி மே பதினாலாம் தேதி குருப்பெயர்ச்சி வருகிறது. ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயம். பூர்வீகம், குழந்தை வழியில் நன்மை உண்டாகும். ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் கைகூடும். கணவன் மனைவி உறவு மேம்படும். பிரிந்தவர் கூடுவர். ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை வழி லாபம் உண்டு. சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் பாக்கியம் உண்டு. ராகு கேது பயிற்சி மே பதினெட்டாம் தேதி வருகிறது. ராகு ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி கைகூடும். எண்ணம் செயல் விரிவாகும். கேது பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை உடல் ஆரோக்கியம் கவனம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் மிதுன ராசி நண்பர்கள் இருந்தால் அவர்களுக்கு இந்த பதிவை பார்த்து தங்கள் வாழ்வியலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்து கொள்ள முடியுமா என்பதை பார்த்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.